ஜெர்மனியின் லுசாட்டியாவில் நிலக்கரி வெளியேற்றம் காரணமாக பெர்லின் விரைவில் கடுமையான நீர் பற்றாக்குறையை சந்திக்க நேரிடும் என தெரிவிக்கப்படுகிறது. நூறு ஆண்டுகளுக்கு மேலாக நிலக்கரி சுரங்கம் வெளியேற்றிய அதிகளவு நிலத்தடி நீரானது ஸ்ப்ரீ போன்ற ஆறுகளில் பாய்ந்தது. இந்த கூடுதல் நீர் வறண்ட கோடை காலங்களில் பெர்லினுக்கு விநியோகிக்கப்பட்டது. இரண்டாயிரத்து முப்பத்தி எட்டில் நிலக்கரி சுரங்கம் நிறுத்தப்படும் போது அந்த நீர் ஆதாரமும் இல்லாமல் போகும். மேலும் ஸ்ப்ரீ அதன் ஓட்டத்தில் அறுபது சதவீதம் வரையான நீரை இழக்கும். காலநிலை மாற்றத்தால் இந்த பிரச்சினை மேலும் மோசமடைகிறது. இது வெப்பமான கோடைகாலம் என்பதால் தாவரங்களுக்கு நீண்ட காலத்திற்கு தண்ணீர் தேவைப்படுகிறது. அதே நேரத்தில் நிலத்தடி நீரை மீண்டும் நிரப்ப பனி மற்றும் மழை குறைவாக உள்ளது. இது ஒரு ஆபத்தான சுழற்சியை உருவாக்குகிறது. பெர்லினில் மக்களுக்கும் இயற்கைக்கும் தண்ணீர் தேவைப்படும் இந்த நேரத்தில் ஸ்ப்ரீ போன்ற ஆறுகள் வறண்டு போகின்றன. இதேவேளை யுனெஸ்கோவின் உயிர்கோள காப்பகமான ஸ்ப்ரீ வேர்ல்ட் கடும் ஆபத்தில் உள்ளது. இதேவேளை யுனெஸ்கோவின் உயிர்கோள காப்பகமான ஸ்ப்ரீ வேர்ல்ட் கடும் ஆபத்தில் உள்ளது. இவ்வாறிருக்க பெர்லினில் இன்னும் தண்ணீர் இருக்கும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். ஆனால் அதன் தரம் மற்றும் விநியோகத்தில் சிக்கல்கள் ஏற்படலாம். அதிக தண்ணீரை சேமித்தல், உடைந்த நீர்த்தேக்கங்களை சரி செய்தல் அல்லது எல்பே நதியிலிருந்து தண்ணீரை திருப்பி விடுதல் ஆகியவை சிக்கலை சரி செய்வதற்கான நடவடிக்கைகளாக முன்மொழியப்பட்டுள்ளன. ஆனால் இந்த திட்டங்கள் விலை உயர்ந்தவை என்பதோடு அதிக காலத்தை எடுக்கக்கூடியவை. இரண்டாயிரத்து நாற்பதுகளின் நடுப்பகுதியில் பெர்லினில் ஒவ்வொரு ஆண்டும் நூறு மில்லியன் கனமீட்டருக்கும் அதிகமான நீர் பற்றாக்குறை ஏற்படலாம் என்பதால் சில நேரம் குறைவாகவே உள்ளது. உரிய நடவடிக்கைகள் விரைவில் எடுக்கப்படாவிட்டால் நகரம் மற்றும் அருகிலுள்ள பகுதிகள் அடிக்கடி நீர் பற்றாக்குறையை சந்திக்க நேரிடும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது.